ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. JMK vlog நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கடா?
அன்னாசி தோட்டம் பார்க்க போறீங்க.
இந்த காட்டுக்கு சிங்கன் ராஜான்ற மாதிரி பழங்களுக்கு இந்த அன்னாசி தான் ராஜா.
ம்.
இப்ப இந்த அன்னாசி என்ன செய்ய போறோம்டா, மலை மலண்டு வெட்டி
ஏனண்டா அவர் தலையில கிரீடம் வச்சிருக்கிறார்.
மதுரை தான் கொல்லி விட்டவா.
வித்தியாசமா செஞ்சு சாப்பிட போறோம்.
வித்தியாசமா செய்யல, நார்மலா
எல்லாரும் செய்யற மாதிரியே செய்யணும்.
எல்லாரும் செய்யற மாதிரி வித்தியாசமா
செய்யல.
ஆல்வேஸ்
செஞ்சு சாப்பிட போறோம்.
Always welcome to.
welcome. கத்தி வேணுமா?
நீ என்ன செய்யுது?
கத்தி அப்படியே மது.
ஆ?
ம், தம்பி வெட்டு.
நீங்க அப்படி வெட்டுவீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
சரி சரி.
சரி,
அண்ணாச்சி மாம்பழம்.
ஓம் கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம். இந்த அன்னாசி பழத்துல பெரிய துண்டு மணிக்கு போகணும். எப்படி?
ஓ கிரீம் கிரீம் ஐஸ்கிரீம் அந்த துண்டு மது நகை எனக்கு வரணும்.
முழங்கால எல்லாரும் சொல்லுவீங்க முதல்ல பின்னுக்கு தானே வெட்டுமே முன்னுக்கு வெட்டுறாங்க.
உடனே பாம்பு
நாங்க அப்படித்தான்.
நோ நோ ஆமா
கத்தி கத்தி.
இது கூடான கத்தியே மதுக்கு இதை வெட்ட விட நேரம் வந்தா.
இது வந்து ஸ்டைலுக்கு இப்படி இருக்கட்டும்.
அதான்
ஏன் அதை வாங்கி சாப்பிட பண்ணு.
நெருக்க கையை நீட்டு சொல்றேன்.
ஏ நான் சமைச்சு வந்துருக்கோம்.
அதை அப்படி கவனமா வச்சுக்கோ, முளைக்க வைக்கணும்.
அந்த வீடு அந்த மதுவை கடை மண்டியில் கொல்லி விடுவோம். சாப்பிடுங்க.
நோ நோ
ம்.
அன்னாசி பழம் சாப்பிட போறோம்.
லியா,
இது நல்லா பழுத்துட்டா கொஞ்சம் காயா இருந்தா புளிக்கும். இது நான்
அன்னாசி பழம்
லியாமா, லியாமா, என்னம்மா? அண்ணா என்னம்மா அது?
அடி மாடு.
வெட்டி கையெல்லாம் கிடக்கு. அவட நான் புளியா வெட்டுறேன், மணி வடிவா வெட்டுவாளாம் வெட்டட்டும்.
லியா,
சரி,
எனக்கு வேணாம். உங்களோட பல்லு பட்டதை நான் சாப்பிட்டா செத்து போடுவீங்களா? இடத்துல பாவனை சரி புள்ளன்னு
ஒரு பழமே ஒரு பழத்தை வெட்டுது.
தலையில சல்லி என்ன
என்ன
எப்படி ஒரு ஜோக் என்ன?
என்ன G J J J ஆ
என்ன வேணும் அத்த?
ஒன்றுமே வேணாம்.
ஆ
இப்படி வெட்டுவோமே.
படலையா படலையா
ம், நான் உங்களை நினைக்கல, நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
பேசாக்கு சரியா கத்தாதான்.
நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
இந்த வீடியோவில் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய அத்தானே எனக்கு உங்களை அத்தானே பிடிக்கலன்னு சொல்லியிருக்கிறீங்க. மது, நீங்க எந்த நான் பற்றி சொல்லு. அவர் வந்து
அவர் வந்து ஜொலி டைப், நல்ல ஜோக் அடிப்பார், ஜொலி டைப். ஆனா உண்மையிலேயே நல்ல மனுஷன். மனசுல அந்த வஞ்சகம் வச்சிருக்கிற தெரியாது.
வஞ்சகமண்டவே இருக்காது.
நல்ல மனுஷன். ஏனண்டா இப்போ அது ஆறா இருந்தாலும் அவருக்கு பிடிக்காத ஆக்களா இருந்தாலும் பிடிச்ச ஆக்களா இருந்தாலும் ஆறு கூட இந்த வீட்டுக்கு போனாலும்
எப்படி சொல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இப்ப நாங்களே எதிரியா இருந்தா கூட எங்க வீட்டை வந்தா நாங்க எங்களுக்கு பிடிக்காத வந்தா கூட நாங்க மூஞ்சே சுளிப்போம். ஏன் எங்களுக்கு பிடிக்காத வந்திருக்க. அதே அவர்கிட்ட வீட்டை பிடிக்காத ஆட்களே போனாலும் அவர் சொல்ற முதல் சொல்ற வார்த்தை, மிதுசா அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடு.
அவர்
அதுதான் அவர் சொல்ற.
இருக்க வச்சு சாப்பாடு கொடுத்து கதைச்சு சிரிச்சு தான் அனுப்புவார். அது எவ்வளவு கோவத்தோட அவர்கிட்ட வீட்டை போனாலும் திரும்ப வரைக்கும் அந்த கோவத்தை மறந்துதான் வருவோம். ஏன்னா அப்படித்தான் அந்த அந்த டைப் தான் என்ன பொறுத்த வரையில.
ஏன் பெரியக்கா எங்களோட சண்டை பிடிச்சிட்டு கதைக்காம இருக்கு. அவர் கார் கொண்டு வருவார், எங்களை ஏத்தி கொண்டு வீட்டை போறதுக்கு.
வீட்டை போய் எங்களை அதை விட நாங்க போறோன்னு எங்களுக்கு பிடிச்சதா தான் வாங்கி சமைப்பார்.
எந்த ஒரு வஞ்சகம்.
கனவா அப்படி இப்படின்னு எங்களுக்கு
ஆனா அவர்கிட்ட வீட்டுக்கு பக்கத்துல அவர்கிட்ட சகோதரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா நல்லதோ கெட்டதோ அவையில கூப்பிட முன்னுக்கு பக்கத்துல இருக்கலாம், பக்கத்து வீடு. ஆனா எங்களை இவ்வளவு தூரம் வந்து அவையிலே ஏத்திட்டு போவினோம். ஏனெண்டா அவங்கள விட்டு நாங்க போகணுமா, நாங்க போனா சந்தோஷமா இருப்போமா என்றதுக்காண்டி அவர்கிட்ட கிடந்த குணம்
ம்.
அவர் அந்த ஜொலி அந்த அந்த அப்படி அந்த நல்லா ஜோக் அடிப்பார், பண் அந்த ஜோக்கு அப்படித்தான் இருப்பார் வழியே.
மட்டும்தான் அப்படி.
ஆனா உண்மையிலேயே நல்ல மனசு, நல்ல குணம். ஆறா இருந்தாலும் வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படி நினைக்கிற ஒரு ஆள்.
அவரோட இருந்தா நீங்கள் நான் நினைக்கிறேன் அந்த மதுவக்காக பக்கத்துல இருந்து கொண்டு வந்து குரலி வித்த நிறைய காட்டியிருக்கிறா, அதனாலதான் அப்படி சொல்லியிருக்கிறீங்க போல. பட் அவரோட இருந்தா உண்மையாவே நல்ல மனுஷன்.
தெரியும், நல்ல குணம், நல்ல எங்களை பொறுத்த வரையில நல்ல இது. ஆனா அத பழகாத வரைக்கும்
எங்கடா எனக்கு இப்ப 3 அத்தான் இருக்கு. 3 அத்தானுக்குள்ள ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு மாதிரி. ஆனா அவருக்கு தான் எங்கட அத்தான் இல்ல, அவருக்கு தான் எங்களுக்கு அவருக்கு தான் வயசு கூட. எனக்கு இருக்க 3 அத்தானுக்குள்ள என்னோட அதிகமா ஜோக் விடுறது அவர் தான்.
என்னோட மட்டும் மனுஷிய விட என்னோட தான் ஜோக் கூடுவார். கூடையா வேடு முன்ன என்னோட தான் கொழுவார். அது இப்ப ஒவ்வொருத்தர ஒவ்வொரு
ஆனா நல்ல மனசு.
ஏன்னா அவர்கிட்ட கண்ணுக்கு நாங்க இத்துணூண்டுல இருந்து வந்து நாங்க இப்பதான் நான் வளர்ந்துருக்கேன்.
டைப்
அவர் பார்க்கும்போது நான் இத்துணூண்டா இருந்தேன். அப்ப என்ன செய்யும், அவருக்கு நான் அதே குழந்தையா தான் இருப்பேன். இந்த பெரிய பிள்ளையானது அவருக்கு தெரியாத. நான் வளர்ந்த எருமமான வளர்ந்தது அவருக்கு அது விளங்காது.
இல்ல. அதுதான் இப்ப ஒவ்வொருத்தர் இப்ப சில பேருங்களை பார்த்துட்டு நெப்பினம், நாங்க திமிர் பிடிச்ச நாங்க ஒருத்தரோட கதைக்க மாட்டோம் கொள்ள மாட்டோம்னு சில பேர் நெப்பினம். ஆனா கதைச்சு பழகின பிறகு அவையாவே சொல்லுவினம், ஐயோ நான் உங்களை முதல்ல இப்படி நினைச்சிட்டேன்னு அவையாவே ஃபீல் பண்ணி சொல்லுவினம்.
மதுவுக்கு அப்படியே அர்த்தம் சொல்ல மாட்டாங்க.
அப்படித்தான் ஒவ்வொரு ஆக்களும் இந்த ஒவ்வொரு மாதிரி.
மனுஷன் வைப்பாங்க.
அதே மாதிரி அவர்
மது, உங்களுக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச் வந்தது மது.
ஓ அது செய்வோம். அதுக்கு அடுத்தது ஒரு ஆக்கள் பண்ணிருக்கிறோம், கீர்த்தி உன்னையும் ஒரு ஆளுக்கு பிடிச்சிருக்கா, அது கேர்ளா போயான்னு தெரியல, பிடிச்சிருக்கா, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவ விரும்புறீனமாமுண்டு
ஐயோ
அவருக்கு
தெரியல. கொமெண்ட் பார்த்தேன் நான்.
உன்னோட வந்து அவாக்கு வந்தா உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க ஆசையா இருக்கான்.
அதுல முழு சதையும் மணி வெட்டி முடிச்சிருவா இன்றைக்கு.
அச்சோ.
என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணுமெண்டா நான் அதில் போய் என்னோட நம்பர் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பர்சனலாகவும் சரி என்னோட கதைக்கலாம். நான் கண்டிப்பாக கதைப்பேன். கதைக்க மாட்டேன்னு நான் சொல்லல, கண்டிப்பாக கதைப்பேன்.
ஆனா என்ன போன் ஆன்சர் பண்றதுதான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நாங்க போன் அடிச்சாலே ஆன்சர் பண்ண மாட்டா.
ஏன்னா எங்களுக்கு வீட்டுல வேலை, உங்களை மாதிரி நாங்க சும்மா இல்லை.
அப்படின்னு இல்லை, வீட்டில் உண்மையாகவே விடிய விடிய துவங்குற வேலை இரவு வரைக்கும் எங்களுக்கு வேலை நடந்து கொண்டே தான் இருக்கும். போனல எப்பயா
அதுவும் நாளையில இருந்து மணியும் கிட்டையும் சரியான பிஸி. சம்பவம் ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன் நான் டவுனுக்கு போயிட்டு.
கிளாஸ்.
எஸ் ஓகே. ஏன் இப்படி வெட்டினான்டா கடிக்கும். அசிஸ்டன்ட் கிளீன் கிளீன் பண்ணுங்க. நாங்கள் சொப்பின்ல போட்டு கிளீன் பண்ணுங்க. கிளீன் கிளீன் வேகமா செய்யுங்க.
டஸ்ட்பின் திறவுங்க.
அதை விட பெரிய டஸ்ட்பின் தான் இருக்கு. எல்லாம் செஞ்சுட்டு அன்னாசி பழத்தை வெட்ட போறோம். அதை விட அவருக்கு வயசு வந்து கூட. ஆனா இப்ப வயசு போற நாட்கள் என்ன நினைப்பேன், நம்ம அத்தான் மாறண்டா அவையில லெவலுக்கு இருக்கணும், அத்தான் கூப்பிடணும், அவையில் சொல்ற வேலையை செய்யணும், இந்த திமிரா தானே இருப்போம்.
அத்தான் கூப்பிடணும்.
இவர் அப்படியெல்லாம் இல்ல.
நாங்க வாடா போடான்னுலாம் கதைப்போம், நக்கல் அடிப்போம்.
ஐயோ
வாடா போடான்னு நாங்க கதைக்கிறது. ஆக்கள் இருந்தா கூட அதை மறந்துடுவோம்.
நான் மறந்துடுவேன். ஏன் நான் இந்த வாவண்டா இருக்கான்னு நானா மறந்து கூப்பிடுவேன் அப்படியே. அந்த ஆளும் ஒரு நாள் பார்த்து ஐயோ இப்ப மணிக்கு எத்தனை வயசு அம்மையும்படி அவருக்கெல்லாம் நான் என்ன புள்ள மாதிரி தானே. அப்படியெல்லாம் எதுக்குமே இல்லை. அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா கதைப்பார் கொள்ளுவார். அவர்தான் சொல்லக்கூடாது.
அவர
எனக்கு வந்து எல்லா அத்தானுமே அதான். யாருமே தாங்கள் ஒரு பெரிய ஆட்கள். அது மூன்றாவது எங்களுக்கு ஒரு வரம் உண்டு வாச்சிச்சு. அதை பத்தி நான் சொல்றதுக்கு ஒரு வீடியோ காணாது, அதனால நான் சொல்ல விரும்பல.
ஆமா இந்த
என்னது?
நான் எனக்கு இப்போ ஒரு விஷயம் படிக்கணும்னு தோணுதோ செய்யணும்னு தோணுதோ நான் முதல்ல போய் யாரை பிக்கப் பண்ணிக்கிறீங்க? அதுவும் மனுஷன் தான் ஐடியா போய் கேட்பேன். அப்படிதான் நாங்க.
ஏண்டா வேற கல்யாணம் கட்டி 6 வருஷம் இன்னுமே என் புருஷன் படிச்சு கொண்டுதான் தெரியுது.
ஏன்னா பாக்குறாங்களுக்கு அது வித்தியாசமா தெரியலாமா? இப்ப நாங்க தப்பு சொல்லலாது. ஏனண்டா இப்ப நீங்க பார்த்த விதம் அப்படி, அப்ப உங்களுக்கு அது தப்பா தான் பட்டிருக்கும்.
ம்
அதை நாங்க தப்பு சொல்ல இயலாது. ஏன்னா நாங்களுமே இப்போ ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது பல ஆளாக்களை பார்த்தா அப்படித்தான் தோணும்.
எனக்கு வீடியோ போடுறதை விட வீடியோ போட்டுட்டு அதுல வர கமெண்ட் வாசிக்கிறது தான் எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு
நான் இதுல வீடியோ எடுத்துக்கொண்டு மணிட்ட வாயாடுறதை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
மணி இது சட்டப்புல சட்டம்ன்றது எல்லாருக்கும் சமனா இருக்கணும். கூட பூ கூட கூட
தூள் உப்பு
உப்பு இது வந்து கட்டத்தூளும் இதுவுமா தூளுமா?
கட்டத்தூளும் தண்ணி சேர்த்தாலும்
கொஞ்சமா போடுவோம்.
கையால் அப்படின்னா டேஸ்ட் கூட அதுக்கு. கையால் பிரட்டாச்சி
காணாது
தூள் காணாது.
ஆனா இதுக்கு இது தனி மிளகும் போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
அம்மா
சரி சரி அம்மாச்சி பிள்ளை கொண்டு கொடுப்போம். தூள் கொஞ்சம் கூட புரட்டாம கொண்டு தாங்க. சின்ன சின்ன தாங்க, சின்ன கொடுக்கலாமா?
ம் என்ன கொடுங்க.
ம் ம்
அதுல வந்து இந்த ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தோம், உங்களோட அம்மாவா தன்னை விட இளமையா இருக்கிறனும் என்னன்னு சொல்லி கமெண்ட்.
ம்
அவ வந்து ஒரே கமெண்ட் பண்றவா, அதுக்கு பண்ணியிருந்தவா பார்த்தேன்.
இருக்கிறது மேலே நாலு கீழே நாலு 8 பல்லு. இந்த 8 ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு முழுங்கணுமா? எப்படிம்மா இருக்கு?
வாங்க வாங்க வாங்க.
முதல் கோப்பில் எடுத்து வைங்க. ஆறு ஆறுங்கட வீட்டுல உசாமாக்கு
அங்கவி சங்கவி
கங்கவி
சங்கவி
அங்கவி சங்கவிக்கு
அப்புறம் ஆல்தேவி சீதை மூதேவி
பாவண்டி எங்கட கேமராமேன்.
சாப்பிடுங்க. இல்லை இல்லை சாப்பிடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை இல்லை இந்த கூட என்ன உங்களோட மகள் கொடுக்க வேண்டாமா?
உங்களுக்கு மேலே பழத்திலே எனக்கு கூட பிடிச்சது அந்த இருக்கு நம்ம ஏதாவது.
காணும் காணும்.
எனக்கு ஸ்ட்ராபெரி.
அங்க அண்ணா பிடிக்கும் மங்குஸ்தான்
அதெல்லாம் கெல்லி எனக்கு அம்மா. நான் வாயத்தோட எனக்கு ரம்புட்டான் மங்குஸ்தான் தான் எனக்கு கெல்லி. நான் இவ்வளவு சாப்பிடுவேன்.
உங்களுக்கெல்லாம் கெளி, எனக்கு என்ன பரப்புன்னு சொல்லுவாங்க
கப்பல்.
அப்படி.
கொழும்பு இருக்கும்போது பிரியம்ல
ம்
ஆனா நீங்க சாப்பிட்ட மங்குஸ்தான் ரம்புட்டானுக்கு கணக்கா நீங்காமல இருக்கேக்க.
அம்மா கீர்த்திக்கு அந்த முதுகு புள்ள இவ்வளவு புண்ணுன்னா
எல்லாம் என்ன
அதெல்லாம் கதைக்க கூடாத விஷயம்.
கீர்த்திக்காக ரம்புட்டான் சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில வந்து மருந்து எடுத்தது. அவ்வளோத்துக்கே இல்லாம வந்து கிரந்தி கூடி.
களை விட்டு சாப்பிட்டனால அவனு பேசு
களை விட இப்போ எங்கட வீட்டுல இதுல பாருங்க மாமரம் நிக்குது, அங்கால அம்பரலா இருக்கு.
இதுல மாமரம் நிக்கிற மாதிரி நாங்க முதல்ல இந்த வீட்டுல இதுல ரம்புட்டான் மரம் மங்குஸ்தா மரம் நிக்கும். இனியம்புல
கொஞ்சம் போல மதுவக்காண்ட இசான்னா விட்ட 2 மரம் நிக்குது. ஒன்று மஞ்சள் கலர் ரம்புட்டான்,
இல்லை அஞ்சாயிரம் நிற்கிது
ஒன்று ஆஸ்திரேலியன் ரம்புட்டான், ஒன்று ஸ்ரீலங்கன் ரம்புட்டான்.
இன்னொன்று
சி ரம்புட்டான் ரம்புட்டான் தான்.
ம் ம்
நான் ரம்புட்டானா மங்குஸ்தானான்னு மாறி யோசிக்கிறேன்.
அப்படி சொல்ல இப்ப நாங்க வந்து சும்மா வாங்கி சாப்பிட எல்லாம் சேர்ந்து சாப்பிட நல்லா இருக்குல்ல.
இல்லாட்டி நல்லா தான்
நல்லா இருக்குன்னு தெரியலையே.
ஆனா உண்மையில புளிக்குது.
ம்
காணும்.
உண்மையிலேயே உரைக்குது.
ம்
இந்த வார்த்தை பாருங்க.
சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து இப்போ வீட்டில் நிறைய பேர் இல்லாட்டியும் இப்படி இருக்கிற ரெண்டு பேரும் மூணு பேரும் என்னத்தை வாங்கினாலும் அதில் இருந்து ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அதில் வர சந்தோஷத்துக்கு.
நாங்க சேலஞ்ச் வீடியோ பண்ணுவோம் மினி, இனி அது செம்மையா இருக்கும்.
மது உனக்கும் மணிக்கும்.
யாரோ கோமர் கொரியன் ராமா நீ சாப்பிடுறது போறதுக்கு. ஐயோ சரி, இப்போ என்ன செய்யறது? கேட்டுட்டோம் பண்ணதான் வேணும்.
ஆனா நான் அந்த கொரியன் மினி எங்களை விட கண்ணகரம்பம் இருக்கு. நான் ஒரு வாய் தாத்தி இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை.
அது ஃபுல்லாவா உங்களுக்கு ஒன்று மணிக்கு உண்டு.
ஆ ஆறு ஃபர்ஸ்டா சாப்பிடுண்டு.
பா.
மணிதான்.
எனக்கு தெரிஞ்ச மது.
அவ தான். லியா லியா, நோ நோ நோ. அம்மா அம்மா தீத்தி ஒன்று.
தர்சன்.
எனக்கு
என்ன அண்ணாச்சி சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும்.
எங்கடா கமராமேனுக்கு
ஐயோ கேமராமேனை மறந்துட்டேன் பாத்தியா? கேமராமேன்
கமராமேனுக்கு வாய் ஊறுது.
கேமராமேன்.
மது, நீங்கள் கடுப்பேற்ற தான் இப்படி செய்றீங்கன்னு தெரியும்.
அது மணிண்ட கைப்பட்டது என்னமோ நல்லாவே இல்லை.
கையும் கழுவலை.
உண்மையை சொன்னா ஒத்துக்கொள்ளணும்.
அவர் அனுசரணை
இந்த உலகத்துல உண்மையை ஏற்றுக்கொள்றதுக்கு தான் கஷ்டமா இருக்கும்.
மழை வந்து செய்ய வா இந்த கோழியா. கோ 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 கோ.
ஒண்ணு
கேமராமேன் மாறிட்டுது. கீர்த்திக்கு பிடிக்காதுண்ணா இதெல்லாம். கீர்த்திக்கு சோறு கறி மட்டும் தான் பிடிக்கும், இந்த இதுகள் எல்லாம் பிடிக்காதுண்ணா.
எனக்கு பழம் தான் பிடிக்காது.
கீர்த்தி இன்னைக்கு விடிய சாப்பிடல, மதியம் இன்னும் சாப்பிடல. ஆனா இப்ப அண்ணா சாப்பிடுது.
கீர்த்திக்கு மாங்காய் தேங்காய் புளியங்காய்
கிரேப்ஸ்.
கீர்த்திக்கு அதுல இந்த அவ அந்த அக்கா ஒன்று சொல்லியிருந்தவா, என்ன உளுத்தம்மா
ஓ பூச்சி குளிச போட்டுட்டு அவ
எனக்கு இல்லை.
கீர்த்திக்கு தான் உங்களுக்கு தான் பூச்சி குளிச போட்டுட்டு உளுத்தம்மா வேறு ஏதோ சொல்லி அது போட்டு
பூச்சி இல்ல எள்ளு உருண்டை என்னமோ சேர்த்து சாப்பிட்டா அது வடிவா நான் வாசிச்சேன்னா மறந்துட்டேன்.
ஓ அது சாப்பிட உடம்பு வைக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கிறா போல.
பையன் சாப்பிட்டு பார்ப்போம்.
இது எங்க இருக்க மட்டும் போதீங்கன்னா எங்கட இந்தியால காணிக்குள்ள இருக்கிறேன்.
ஈஸியாக உடம்பு வச்சு முன்னுக்கு குண்டா வரதுக்கு ஒரு வழி சொல்லுங்க பாப்போம் மாறாவது.
காத்து பம்படித்தோ காத்தடிக்க வேண்டாம், மூக்குக்குள்ள வயிறை விட்டுட்டு காத்தடிச்சுடுவோம்.
நல்லா இருக்குல்ல?
இல்லையா?
அதனால தான் மாதிரி நீங்கள் இன்னும் யூனிவர்சிட்டி போகல.
நான் சாகறதுக்கு முதல் அதை ஜுனிசிட்டி ரோட்டாலேயாவது போயிட்டு வருவேன்.
ஆ. இவ்வளோ பேர் என்ன யூனிவர்சிட்டி போனாங்க தானே?
அதான் நான் எத்தனை யூனிவர்சிட்டி பார்த்துட்டேன். யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி போயிருக்கிறேன், பேரறிஞர் யூனிவர்சிட்டி தெரியும்.
கிளிநொச்சி.
அதை பாரம்பரியம் நான் படுத்து நித்திர கொள்றதே யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல தான். அது தெரியுமா உங்களுக்கு?
அதான் மட்டும் உனக்கு அந்த வக்கீல் மூளை அப்படியே இருக்குது.
எங்கட ஆக்கள்ல சில பேர் சொல்றது மணி வந்து
ஏன் இப்ப மணி இருக்கு?
மணியும் மதுவும் வந்து லோயர்.
இப்போதான் கத்தி வெட்டிட்டு.
ஓ, அந்த அளவுக்கு குடும்பம் செய்யறோம்.
எனக்கு அன்னாசி பழத்துல கூட பிடிச்சது அன்னாசி பழத்துக்குள்ள இருக்குல்ல.
ம், இங்க கொடுத்த 5 செகண்டுக்குள்ள கீர்த்தியக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டா.
இத சோற கொடுத்தா 1.5 மணித்தியாலே வேணும்.
முடிச்சிட்டேன்.
எனக்கு இதை விட அம்பர்லாங்க தான் கண்ணுக்கே நிக்குது.
தூக்குறதா?
மதுவுக்கும்
ஒரு நாளைக்கு அம்பர்லங்க மாங்காய் அன்னாசி பழம்லாம் வாங்கி குத்தி போட்டு
அம்பர்லாங்க மாங்காய் புளியம்பழம் போட்டு அடிக்கணும்.
சரி,
அன்னாசி பழம் போடணும். அன்னாசி பழம் இனிக்கும்.
அப்படி இல்லை, இன்னொன்னு நான் நேற்று வச்சிருக்கேன், நான் செய்வோம்.
உரைக்கும் பட்டா சரியா.
பரவாயில்ல, அது நல்லா இருக்கும். அது சேலஞ்ச். லைஃபே சேலஞ்சா இருக்கும்போது அதை கடந்து போகலையா?
பிளேட் தான் காலி. உண்மையா சின்ன சின்ன இதனாலும் பக்கத்துல இருக்கிற ஆக்களோட வாங்கி செய்து சாப்பிடும்போது உண்மையாவே மனசுல ஒரு சந்தோஷமா இருக்குல்ல.
அப்படி இல்ல, சின்ன சின்ன பக்கத்துல 1000 பேர் இருந்தாலும் ஒரு ஆள் இருந்தாலும்
வாடி வேண்ட.
பக்கத்துல அம்மா பக்கத்துல சந்தோஷம்னு சொல்றீங்க, அது இல்ல. பக்கத்துல 1000 பேர் இருந்தாலும் ஒரு ஆள் இருந்தாலும் அந்த சந்தோஷம் வேற ஆட்களோட இருக்கணும். 1000 பேரோட இருக்கிறோம்ன்றதுல இல்ல சந்தோஷம்.
இப்ப நீங்க வந்து எனக்கு பக்கத்துல இருக்கிறீங்க.
ஒரு ஆளோட இருந்தாலும் நாங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதான் சந்தோஷம்.
வரேன் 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 வரேன். நீங்க இப்ப எனக்கு பக்கத்துல இருக்கிறீங்க. இப்ப என்னால உங்களுக்கு சந்தோஷம் வருதுன்றதாலயா?
இல்ல
அப்படியே வந்து பக்கத்துல இருங்க.
நான் முன்னுக்கு இருக்க அப்படியே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு.
எந்த கடவுளே என்ன பிடிச்ச ரெண்டு தீய சக்திகள் அப்பாவே சாத்தானு.
உங்களை கேட்டிருக்கிறீங்கன்னா மெயின் மதுக்காக வீட்டை விட்டு தந்துட்டீங்களா?
உங்களை கொடுமை தாங்காம நானா போயிட்டேன்.
இவள உடம்பு தாங்க இல்லாம நாமளா விலகி வந்துட்டோம். ஒரு இன்னொரு ஆக்கள் வந்து கேட்டிருக்கிறீங்க, இது ஆற்ற வீடு அது ஆற்ற வீடுண்டு.
ரெண்டுமே எங்கட வீடுதான்.
ரெண்டுமே எங்கட வீடு தான். அது வந்து எங்கட அப்பாண்ட ஞாபகங்கள். எங்கட அப்பா
சொல்ல போனா அந்த வீட்டை விட்டு நாங்க ஏன் வந்தனா, அந்த வீட்டா இருந்தனாங்க ஏன் வந்தனாங்கன்னா எங்க அப்பா எங்க அம்மாண்ட கண்ணுக்கு முன்னுக்கு தான் சித்தண்டபடியா. எங்கட அப்பா செத்த ஒரு மாசத்துல என்னை தவிர்த்து எல்லாருமே வார்டுக்கு அட்மிட் ஆகுற சுச்சுவேஷனுக்கு போயிட்டு வந்தவே. அதுலயே எங்கட அம்மாவுக்கு மனநோய், அந்த மன
மனநோய்
ஆகலும்
இல்ல
இல்ல, அந்த
ஏலாம போச்சு.
அந்த டிப்ரெஷன் கூடி மனநிலை சுகமில்லாத அளவுக்கு எங்க அம்மா போயிட்டா.
டிப்ரெஷன் ஆயிட்டா கூட
அதால டாக்டரே எங்களை கூப்பிட்டு சொன்னவே, உங்களோட அம்மாவுக்கு இப்படி ஏலாம வரப்போது நீங்க உங்களோட அம்மாவை வேற இடமாத்தி எங்களுக்கு போறதுக்கு வர்றதுக்கு சொந்த பந்தம் மட்டும் உண்மையாலுமே சொல்லணும் ஓப்பனா எங்களுக்கு யாரும் இல்லை.
கொஞ்சம் வேற இடம் மாத்தி வச்சோம்.
நாங்க என்ன செஞ்சோம், அப்பதான் நிகம்புல இருக்கிற எங்க மதுவக்காண்ட வீட்டை போய் அவாண்ட வீட்டையும் இருக்கல, போய் கொஞ்ச நாள் அவங்களோட வீட்டை இருந்துட்டு அதுக்கப்புறம் வாடகைக்கு வீடு எடுத்து மதுவக்கா கீர்த்தியக்கா அண்ணாலாம் வேலைக்கு போனவே நான் இங்கே வந்து எங்களோட அக்கா வீட்டை ரெண்டு படிச்சேன்னா அப்படி தள்ளி தள்ளி பிரிஞ்சு அது ஒரு காலமே நான் போட்டு
அப்படியே என்று
நான் இந்த கதை சொன்னதுக்கும் இதுக்கும் இப்ப நான் அதை நினைச்சு சொல்லலாம், சும்மா சொன்னதான் சம்மந்தம் வந்துட்டு. ஆயிரம் சொந்தம் இருந்தானே பந்தம் இருந்தானே நாம எங்க சந்தோஷமா இருக்கிறோம்ன்றதை தேடி பார்த்தா ஒண்ணுமில்லை, நம்மளுக்குள்ளேயே தான் நாம சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷத்தை வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடக்குதுன்றதுக்காக யாரையுமே சோர்ந்து போக கூடாது. ஏனெண்டா அந்த பிரச்சனை இப்ப வேற அடுத்த நிமிஷம் போயிடும், அந்த சந்தோஷம்ன்றது வராது. அதனால இருக்கிறது கொஞ்சம் வாழ்க்கை, கடவுள் எங்களை இந்த பூமிக்கு அனுப்பினதே வாழ்ந்துட்டு வாழ்ந்து இருக்கிறது சின்ன ஒரு வாழ்க்கை, அதுல சந்தோஷமா இருப்போம்னுட்டு நாங்கள் அம்மா கேளாத அப்படியா எங்களை கூட்டிட்டு வந்துட்டோம்.
நீங்க யோசிக்கலாமே, நாங்க இப்படி ஒற்றுமையா இருக்கிறோம், சண்டை பிடிக்காம இருக்கலாம்னு யோசிப்பீங்க. அப்படிலாம் இல்லை. ஏன்னா எங்க அப்பா செத்து இருந்த அந்த டைம் நாங்க அவ்வளவு சீரழிஞ்ச, நாங்க சீரழிவு வேண்டாம், சீரழிவு ஒரு கொஞ்சம் நெஞ்சம் இல்ல.
அதை விட இன்னொரு ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்த நீங்க அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் அம்மா அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பீங்கன்னு. கண்டிப்பா அது உண்மை.
அது எங்கட வாழ்க்கைய நாங்க வந்து தனி உலோக்கா போடுறோம். ஏன்னா அது வந்து எங்கட வாழ்க்கைய ஒரு படமாவே எடுக்கலாம். அதுல சந்தோஷம், கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. அது எல்லாமே அப்ப ஒரு 9 பேரோட இருந்தது, இப்ப 5 பேரோட இருக்குது. அவ்வளவுதான் வித்தியாசம்.
இது வந்து எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். நான் தெரிஞ்சு நாங்க நிறைய பேர்ட்ட கேட்டுட்டோம், பட் என்னன்னு தெரியல.
கேட்டிருக்கோம்.
அதான் இதுல நான் கேட்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நாங்க வீடியோ போடும்போது, இப்படி வீடியோ போடும்போது ஒரு சினிமா பாட்டு கேட்டா காப்பிரைட் பண்றாங்க. அது வந்து சவுண்டை அட் பண்ண இயலும் உங்களுக்கு அட் பண்றது என்னன்னு தெரியல. கண்டிப்பா மறக்காம இதுல பாக்குற வீடியோ பாக்குற யாருக்காவது அது என்னன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் அதை எங்க நம்பர் போட்டிருக்கிறோம், யூடியூப்ல எங்களை நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பர் எடுத்து எங்களை உங்களோட தங்கச்சியா நினைச்சு நீங்க ஹெல்ப் பண்றேன்னு நினைச்சு தெரியாத சொல்லி தரதும் நல்ல விஷயம் தானே அப்படின்னு
தெரியாத கேட்கறது வந்து
அதை நாங்களும் கேக்குறோம்.
நாங்க கேட்கிறோம்.
பிள்ளையும்
ஓப்பனாவே நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு உண்மையாலுமே தெரியல அந்த சவுண்ட் காப்பிரைட் பண்றதுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல.
காப்பிரைட்
பட் நீங்க நிறைய பேர் கேட்குறீங்க, ஏனக்கா பர்த்டே விலாக் போடல, உங்களோட மூத்த கணமால் இந்த சாமத்திய வீடு விலாக் போடலைன்னா அதுல எல்லாம் பாட்டு கேட்குது. நாங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம்,
லியாட பர்த்டே பிளாக் இருக்கு, மூத்த காட பிள்ளைங்க சாமத்திய விட்டு பிளாக் இருக்கு, கேதுவ காட பிள்ளைங்க 31 எடுத்த பிளாக் எல்லாமே இருக்கு.
விலாக் இருக்கு, ஏன் போடலேண்டா விலாக் இருக்கு, எல்லாமே இருக்க பாட்டு இருக்கு, அதெல்லாம் நாங்க போடல.
ஆனா எல்லாத்துலயுமே பாட்டு இருக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து சொல்லுங்க. அந்த பாட்டு இந்த கொப்பரேட் பண்ணாம இருக்கிறதுக்கு நாங்க அந்த பாட்டு கேட்கணும்ன்றதுக்கு நாங்க என்ன செய்யணும்ன்றதை ப்ளீஸ் வந்து சொல்லித்தாங்க எங்களுக்கு. நாங்க அதை உங்கள்ட்ட ரிக்வஸ்டா கேட்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சா வந்து சொல்லித்தாங்க. ஏன்னா தெரியாத கேட்கறது நல்லா தானே பட்டு.
சரி, ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை.
தெரியாத கேட்கறதுல பிள்ளையே இல்லை.
சரி, ஓகே, இதுதான் எங்களோட சின்ன.
அது எங்களை பிடிக்காதவங்கள்ட்ட கேட்கறான் தப்பு. இதுல வந்து கமெண்ட் பண்ற எல்லாருமே இவ்வளவு பாசமா வந்து கமெண்ட்
எங்களை பிடிக்க உண்மையாவே அதுல வர கொமெண்ட்களை போய் பார்க்கும்போது உண்மையா மனசு அவ்வளவு ஒரு திருப்தியா இருக்கு.
ஒட்டே கடிக்கிறாளே.
நான் இந்த எங்களோட வீடியோவை பாக்குறேனோ இல்லையோ போய் கமெண்ட பாத்துருவேன்.
ஏன்னா எங்களையும் இவ்வளவு நேசிக்கிறதுக்கு இவ்வளவு ஒரு குடும்பம் எங்களுக்கு யூடியூப்ல
பாத்துட்டு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இல்ல இப்ப அந்த அந்த ஒரு ஆன்டி, அது யாருன்னு தெரியல, அவங்க கீர்த்திக்கு இந்த இதை செய்யுங்க இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கலாம்.
கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு உரிமையா சொல்ற மாதிரி ஒரு மனசுல ஒரு
எவ்வளவு இந்த சந்தோஷமா
மணியே பேசுவா, நீ என்னன்னா ஓ my God அல்லாண்ட எங்க மணி, நீ என்ன ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமா எது வேண்டே தெரியலேன்னு உன்னையும் பேசியிருந்த ஒரு
ஃபீல்.
ஆண்டவரே.
நாள்.
உரிமையாவோ இல்லாட்டி என்ன மாதிரியா நீங்க அப்படி எங்களுக்கு பண்ற கொமெண்ட்ஸை பார்க்கும்போது உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, மனசார சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் அந்த கொமெண்ட்டை பற்றி திரும்ப நாங்க அதை லைவ் இதுல இருந்து எவ்வளவு டைம் இதா இருந்தாலும் நாங்க அதை எடுத்து இதுல கதைக்கிறோம்னா உண்மையா அது எங்களுக்கு மனசார பிடிச்சிருக்கு. அதனாலதான்
கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நிறைய கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க ஏதாவது தப்பு பிள்ளை விட்டு இருந்தாலும் சொல்லுங்க.
ஓ நாங்க இதுல எதையாவது
மது இதை திருத்திக் கொள்ளுங்க, மணி இதை திருத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லுங்க. அதே மாதிரி நாங்க என்னென்ன சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லுங்க.
சரி பிள்ளைய நீங்க சொல்லுங்க. ஓகே, இதுல நாங்க சில வேளை நாங்க கதைக்கிற விதம் பிள்ளையா இருக்கலாம், எதையாவது மாத்தி கொள்ளணும்னா நீங்க சொல்லுங்க, உங்களுக்காண்டி நாங்க செய்ய ரெடியா இருக்கிறோம். சரி ஓகே, இவ்வளவுதான் எங்களோட வீடியோ. எங்களோட வீடியோ முடிக்க போறோம்.
இவ்வளவு தான் எங்களோட. ஓ நாங்க என்னடா இன்னும் பின்னிறதுக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குது. இவ்வளவு தான் வீடியோ. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதை விட எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.